ஒரு பொங்கல் நாளைக்கு இப்படி. பாக்கித்தம்மா பாக்கித்தம்மா, இது என்ன எப்ப வந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரம் இந்த கதவை அடைச்சேதான் இருக்கு. உள்ள என்னதான் பண்ணுவாங்களோ என்ன வச்சிருப்பாங்களோன்னே தெரியல. எப்ப வந்தாலும் ஒரு பொங்கல் நங்கல் வந்தா நல்லா இருக்குன்னு பார்த்தா இது என்ன இப்படி இருக்குது? என்னதான் பண்ணுவாளோ உள்ள. பாக்கித்தம்மா பாக்கித்தம்மான்னு சந்தோஷமா வந்தா இப்படி கதவை அடைச்சிருந்தா நல்லா இருக்கும் போ பொழப்பு. ம் ஆமா போ. இது என்ன என்னமோ இருக்குமா? இருபத்தி நாலு மணி நேரம் கதவை அடைச்ச மேனிக்கே இருக்குது. என்னவா இருக்கும் தெரியவில்லையே. நாகரிகமாலயம் ஞானம் சாந்தி ஞானம். இப்ப மருமக என்ன பண்றான்னு தெரியல. அவளும் ஒரு பக்கம் தூங்குவா போலக்குது. ஒரு பொங்கல் நாள் வாசல் துளசி கீசல் துளசி கோலம் போட்டு பொங்க வைக்கிறது இல்லை. ஏ பாக்கியத்தம்மா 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 அம்மா பாக்கியத்தம்மோ பாக்கியத்தம்மா, இது என்ன தட்ட தட்ட திறந்து டடான்னு திறந்து அடிக்கிற மாதிரி வருவாரு. பாக்கியத்தம்மா பாக்கியத்தம்மா, கத்தி கத்தி என் தொண்டையே போச்சு. நானே போறேன் உள்ள. பாக்கியத்தம்மா பாக்கியத்தம்மா பாக்கியத்தம்மா, நானே ஒளிஞ்சு எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும் போல. பாக்கியத்தம்மா பாக்கியத்தம்மா பாக்கியத்தம்மா, அம்மா அம்மா, ஒரு பொங்கல் இல்லை அம்மா. பாக்கியத்தம்மோ, என்னாச்சு அம்மா? அம்மா வணக்கம்மா. பாக்கியத்தம்மா, பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்க வைக்கலீங்களாம்மா?
மணி எத்தனை?
மணி அம்மா இப்பதான். என்னம்மா இப்படி படுத்திருக்கிறீங்க?
அப்பா, கரெக்டாக பத்தே காலுக்கு தான் ராவு காலம் வரும்னு சொன்னாங்க. கரெக்டாக வந்துட்டேன்.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்க,
இல்லை பாரு, காமிமா தெரியுதா? பத்தே கால், ஒம்பது ரொட்டு பத்தே கால் வந்து ராவு காலம் கரெக்டாக வந்துருச்சு.
கண்ணு கூட தெரிய தெரியாது. ஆ
ராவு காலம்.
இப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என்னைக்கு பார்த்தாலும் இப்படிதான் சொல்லுவீங்களா? ஒரு சந்தோஷமா பேசுங்க உங்களுக்கு.
உட்காரு. முகம் அப்படி இல்லையே, சந்தோஷமா பேசுற முகமா இருந்தா
ஏமா அத்தாச்சோட பஸ் என்னை பார்த்தா சடரன் வந்து நிக்குது.
ஏத்திடக்கூடாதுன்னு.
ஏ சொல்லுங்க, பொங்கல் இல்லையா? பொங்கலுக்காண்டி வந்தேன்.
பொங்கலா
பொங்கல் கரும்பு இங்கே தான் பாக்கியத்தம்மா வீட்டில் வந்தால் தான் கேட்குது.
ஏற்கனவே சளி பிடிச்சி கிடக்குதுன்னு கரும்பு வேற திங்கிறியாக்கோ?
இருந்தாலுமே அது நல்லா தட்டகாத்தமாக இருக்க வேண்டும் என்று தான் வந்தேன்.
தடகாட்டமாக இருக்க வேண்டும்னா வேற ஏதாவது போய் தின்னு.
அப்படிலாம் சொல்லாதீங்க பாக்கியத்தம்மா.
ஆமா, என்ன பொங்கல் பொங்கலுங்கிற?
அப்புறம் பொங்கல் இல்லையாம்மா இன்னைக்கு?
பொங்கலா?
ஆமாம்மா.
ஏண்டி வாச பொங்கல் சூரிய பொங்கலும் வச்சுட்டாங்க, மாட்டு பொங்கலும் நேத்தே முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு என்ன உனக்கு என்ன பொங்க? போய் பாரு.
நான் இருக்கலம்மா, எனக்கு பொங்கல் வைக்கலாம்ல.
உனக்கா?
மாட்டுக்கு வைக்கிறாங்க, சூரியனுக்கு வைக்கிறாங்க, எனக்கு வைங்க, திருமாங்கல்யத்துக்கு வைங்க.
உக்காருங்க. அதாவது மனுஷருக்கு வாச பொங்கல் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் மாட்டுக்கு பொங்க வச்சதுக்கு அப்புறம் இன்னொரு பொங்கல் இன்னும் யாரும் கொண்டாடல.
அது எனக்கு கொண்டாடுங்க. கொண்டாட மாட்டீங்களா?
ஏற்கனவே
என் ஒரு வித்தியாசமான ஊர்ல இருந்து வந்திருக்கிறேன்.
வித்தியாசமான ஊரு தான். ஏற்கனவே பொங்க வச்சு நிறைய பக்கம் போய் பொங்க முகத்துல முழிச்சிட்டு வந்த மாதிரி தான் இருக்கிறேன். அப்புறம் என்ன
போங்கம்மா, என்னை இப்படியே சொல்லிட்டு தான் இருக்கிறீங்க.
வேற என்ன சொல்லுவாங்க?
ஒரு நல்லதா பேசுறது இல்லையா?
என்ன
சிரிச்ச முகத்தோட தானே நான் வரேன்.
கேட்டீங்களா?
என்ன இன்னைக்கு ஒன்றும் அடி விழுகலை.
ரெண்டு நாளா உடம்பு சரியில்லை மக்களே. அதனால வந்து நிறைய பேர் வந்து நீங்க வாச பொங்கல் இன்னைக்கு ஒரு பொங்கல் வாழ்த்து வீடியோ வரலன்னு நினைச்சிருப்பீங்க, ரெண்டாவது நாளும் நினைச்சிருப்பீங்க. இன்னைக்கும் இதுதான் நிலைமை. உடம்பு சரியில்லை கொஞ்சம், வேற ஒன்றும் இல்லை, சளி பிடிச்சி வச்சுக்கலாம், காய்ச்சல் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க பிள்ளைங்கெல்லாம். காலையில இருந்து வந்து எழுப்புறாமா, பொங்க வச்சு கொடு பொங்க வச்சு கொடுன்னு. ஆ நல்லா
நல்லா வைப்பீங்களம்மா. முந்திரி பருப்பு, அப்புறம் வந்து ஏலக்காய், திராட்சை இதெல்லாம் அப்படி போட்டு நெய்யில் இவ்வளோ ஊற்றி பட்டை கிராம்பெல்லாமா போடுறாங்க.
பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு பொங்கல் வச்சு கொடுத்தா நீங்களே சொல்லுங்க மக்களே, இந்த பொங்கல் ரெண்டு நாள்ல எல்லார் வீட்லயும் பொங்கல் சீப்படும் சின்னப்படும். தட்டுல கொண்டு வந்து கொடுப்பாங்க, கிண்ணத்துல கொண்டு வந்து கொடுப்பாங்க, இலையில கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆசைக்கு வேணும்னா கூட யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உலகமே சேர்ந்து கொண்டாடுற நாள்ல எல்லாத்துக்கும் கிடைக்கும் பொங்கல். தனிப்பட்ட முறையா வைக்கணும்னா நம்ம சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு முடிஞ்சாதான் வைக்க போறோம், இல்லாட்டி இல்லை. அப்படி சாமிக்கு மிக்கும்போது நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பொங்கல் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப பொங்கல் வச்சு கொடு பொங்கல் வச்சு கொடு காலையிலேயே வந்து கதவை தாப்பா போட்டுன்னு தட்டிக்கிட்டே இருந்தா. அப்ப நான் போ எப்ப இப்பயா அந்த வேகம் அப்படி
நானே உளுந்து எந்திரிச்சு வந்தம்மா. நீங்க வைக்கிற பொங்கல் உள்ள அப்படி இறங்கு குழம்புல.
அந்த தா அந்த நாவல் அப்படி ஒட்டி இருக்குது அந்த ருசி.
அடட, உங்க ருசி வந்து என்னைக்குமே நல்லா தான் இருக்கும் பாக்கியத்தம்மா. அதனால வந்த பொங்கல் வச்சு வேணும். தாங்க, அடிச்சிடாதீங்க.
இல்ல இல்ல வைக்கிறது தான் கன்ஃபார்ம். பல்லு விளக்குனியா?
பல்லெல்லாம் வளைக்கி பாருங்க, மங்களகரமா பொட்டெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கேன். நீங்க என்னைக்குமே நான் இப்படிதான் இருப்பேன் பர்ஃபெக்டா. நீங்க எப்படி சொல்றீங்க? என்ன ரெண்டு மூணு நாள் தான் தொண்டை என்னமோ சொன்ன போல இருந்தது.
நமக்கு தான் பிரச்சனைனா வீடியோ எடுக்கிறவளுக்கு அதோட பிரச்சனை தான், இருமிக்கிட்டே இருக்கிறான். என்ன பண்ணிட்டு சொல்லுங்க மக்களே, நீங்களே சொல்லுங்க. ஆ காலையிலே மருமகாரி வந்து ஆட்டுக்கறி எடுத்து வந்து போட்டு ஆக்குங்க அப்படிங்கிறான். கத்திரிக்காய் போட்டு ஆக்கி நல்லா எல்லா ஆட்டுக்கறியை போட்டு குழம்பு வச்சு கொடுக்கணும் மாமா. எல்லாம் நானே வச்சு கொடுக்கணும். இவளுங்கெல்லாம் படுத்துட்டு அப்புறமா எந்திரிச்சு
அப்புறம் பாக்கியத்தம்மா எதுக்கு இருக்கிறாங்க? வச்சு கொடுக்கறதுக்கு தானே. எங்களை பாக்கறதுக்கு, எங்களுக்கு நல்லதெல்லாம் பாக்கறதுக்கு நீங்க இருக்கும் போது நாங்க எதுக்கு கவலைப்பட வேண்டும்?
உங்களுக்கு படையல் போடணும். ஐயோ ஆண்டவன் என்னைய படைச்சதே உங்களுக்கு படைக்கத்தான்.
அம்மா இல்லையா?
ஆண்டவன் ஆமாம்மா, ஆண்டவன் வந்து இந்த பிறவி எனக்கு கொடுத்தது உங்களுக்கு படையல் போடதான்.
ஐயோ போங்கம்மா, அப்படி சொல்லாதீங்க.
ஏன் வெக்கமா இருக்கு?
வெக்க வெக்கமா வருது.
வெக்கப்பட்டுக்க. இந்த ஒரு ஜென்மம் எடுத்துட்டு அப்புறம் என்ன பண்றது? என்னம்மா ஒரே பனியாவே இருக்குது.
என்னன்னு தெரியலம்மா, வெயில் வர மாதிரியே இருக்குது, அப்புறம் பார்த்தா மேக மூட்டமாயிருது.
இன்னும் அஞ்சு நாள் கழிச்சு தட்டி எறிய போதான் மழை.
என்ன சொல்றீங்க?
ஆமா, ரெண்டு நாளாவே பாருங்க, கோயம்புத்தூர்ல ஒரு சில இடத்துல அங்கங்க லைட்டா தூறுது. இன்னும் அஞ்சு நாளையில மழை வரப்போகுதான். அப்படியே அலையிற நீ எல்லாம் எல்லாம் அப்படியே எங்கிட்ட போகாம கொஞ்சம் அடங்கிரு, கை காலை அடங்கிரு. அங்கிட்டு இங்கிட்டு போய் சுத்தி விட்டு எங்கிட்ட வந்துட்டு கடைசியில உடம்பு சரியாம படுத்துக்கிறது அப்புறம்.
நீங்க சொல்லி நான் வாக்க தவறண்ணா.
ஆஹா.
நீ இங்க இருந்தா நான் இங்க தானம்மா இருக்கிறேன்.
ஆனா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஓடிடுறாம்மா. எங்க ஓடுறான்னு தெரியல. போயிட்டு நாலு கத்திரிக்காய், மூணு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஆஹ் பாவக்காய் ஒரு காய்.
பாவே இருக்கா?
எங்க மார்க்கெட்ல உங்களுக்கு ஆறு கொடுப்பாங்கன்னு தெரியலம்மா.
எனக்கெல்லாம் தந்துடுவாங்க பாக்கியத்தம்மா. நான் போனே வந்துட்டியா, இந்த அந்த வாங்கிட்டு போங்கிறாங்க.
ஆஹ் இனிமே வராதுங்கிறதுக்கு தான் அது அடையாளம். நீயும் போய் போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வா அவங்களுக்கு. என்ன பண்றீங்க உறவுகளே? பொங்கல்லாம் எப்படி கொண்டாடுனீங்க? ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு விதமா கொண்டாடுவாங்க பொங்கல் விழாவை. விளையாட்டு போட்டிலாம் வச்சு கொண்டாடுவாங்க, பொங்கல் விழாலாம் வச்சு நடத்துவாங்க. இப்போ கூட வீடியோ பார்த்துட்டு இருந்த நிறைய செல்லுலலாம் வந்துச்சு, கயிறு இருக்கிற போட்டி, அப்புறம் அப்புறமா பலூனை கட்டி ஒரு கிரவுண்டுக்குள்ளே போட்டு அந்த ரவுண்டுக்குள்ளார குச்சி எடுத்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு விளையாட்டு போட்டியாக என்கரேஜ் பண்ணிட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நிறைய குழந்தைகளாக வந்து நிறைய க விளையாட்டு போட்டிலாம் கொண்டாடுறாங்க. இன்னைக்கு ஏதோ காலேஜ் ஃபங்க்ஷனில் கயிறு இருக்கிற போட்டிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. விளையாட்டு போட்டிலாம் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா உரி அடிக்கிற போட்டிலாம் வைப்பாங்க. கண்ணை கட்டி உரி அடிக்கிற போட்டி, அப்புறம் இசை நாற்காலி அஞ்சா ஒரு ஆள் பத்து சேரெல்லாம் போட்டு ஓட விடுவாங்க அது. அப்புறம் சாக்கு போட்டின்னு சொல்லிட்டு ஓட்டுறது, தவளை ஓட்டம், சோடா பாட்டில் அந்த கலர் பாட்டில் தண்ணி நிறைக்கிறது, ஊசி நூல் கோக்கிறது. குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரத்தை ஸ்பூனை வாயில் வச்சுட்டு எலுமிச்சை மரத்தை வச்சு இப்படி கொண்டு வந்து கொடுக்கறது. அப்புறம் குழந்தைங்களுக்கு ஐநூறு மீட்ரு ஆயிரம் மீட்ரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறது. இந்த மாதிரிலாம் விழாக்கள் இருக்கும். அப்புறம் சின்ன வயசுல ஆசையாக இருக்கும், ஐயோ ஒரு வருஷம் நம்ம ஊரில் வைக்கலாட்டி கூட ஐயோ இந்த வருஷம் வேலை நம்ம கலந்துக்கிறது இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன். அப்புறம் நம்ம இதில் போய் கோல போட்டியில் இந்த இசை நாற்காலியில் இதில் தான் ஓடுறது. அப்புறமா வந்து ஓட்டப்பந்தயமெல்லாம் ஓடுறது கிடையாது, அப்பயும் இல்லை இப்பயும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட தண்ணி தூக்குற போட்டி, தலையில் குடத்தை வச்சுட்டு கையை விட்டுட்டு வேகமாக நடந்து வரணும், அந்த மாதிரி விளையாட்டு போட்டிலாம் வச்சுருந்தாங்க. நிறைய பக்கம் நடக்குது. கிராமங்கள்ல அழகாக இருக்கும் பொங்கல் விழானாவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்புறம் ஜல்லிக்கட்டு விடுவாங்க, எல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்துட்டு இருக்குது, ஒரு தம்பி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலை மு முட்டிடுச்சு, முட்டி ஏதோ ஆயிட்டா சொல்லி போட்டுட்ருக்காங்க.
அம்மா
அது என்ன வந்து அவங்க வந்து ஒரு வீரமரணம் அடைஞ்சாலும் பெத்தவங்களுக்கு அந்த குழந்தை போச்சு அப்படிங்கும்போது மனசு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும்.
ஆமாம்மா, இவ்வளோ வருஷம் வளர்த்தி ஆ இருக்கும்.
ஆ அந்த மாதிரி இருக்கும். அதனால பார்த்து பத்திரமா பொங்கலை நல்லபடியாக எல்லாரும் கொண்டாடுங்க. இன்னைக்கு ஒரு நாள் உழவர் திருநாளாமா இன்னைக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன நாள் சொல்லுவாங்க?
காணும் பொங்கல்.
காணும் பொங்கல்.
காணும் பொங்கல்.
அதை தான் உழவர் திருநாள் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? பொங்கலை தான் உழவர் பொங்கல்.
உழவர் திருநாள் வந்து பொங்கல்.
காணும் காணும் பொங்கலுக்கு வந்து இன்னொன்று சொல்லுவாங்க சார், மறந்துருச்சு. அதனால உறவுகளே எல்லாரும் பார்த்து பையன் கீழே போடுன்னு இருக்குது, டைம் இருக்குது, உடனே தூக்கிட்டான். அதனால எல்லாரும் பார்த்து பத்திரமா பொங்கலை கொண்டாடுங்க. அவர் காணாதான் வீடியோ எடுக்கிறாமா, சிரிப்பு தாங்க முடியல அவளுக்கு. திருமங்கலத்தை பார்த்தோன்னே சிரிப்பு வந்துருச்சு. ஜெயாமா வந்தாங்க. வந்துட்டு என்னம்மா ஒரு வீடியோ போடலாவா அப்படின்னாங்க அவங்களே. அதுங்களே அப்பளம்லாம் குடல்லாம் காய வைக்கணும் இல்லைங்களா, குடல் காய வைக்கிறதுக்கோசரம் அங்கே அங்கே போயிட்டாங்க. அடுத்து போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு குழம்பு புளிக்குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க ஆசைப்பட்டு. சரி வச்சு தரமா இருமான்னு சொல்லியிருக்கிறேன். இனி வச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குமா, எல்லா வேலைகளும் கொஞ்சம் பார்க்கலாம். நாளையிலேருந்து வீடியோ கண்டினியூவாக வரும். இல்லை நாகரிகமெல்லாம் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, சுமதி அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, சாந்தி மட்டும்தான் என் கூட இருக்குதா. நேற்றுல ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்து தூங்கிட்டு இருக்காங்க உறவுகள், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாரும் இருக்கும்போது சேர்ந்து எடுக்கணும்னு சொல்லி தான் வீடியோ பொங்கல் வீடியோ எடுத்து போடலான்னு தான் நினச்சோம். மழை பெஞ்சிருச்சுங்க காலையிலேயே ஆறு மணிக்கெல்லாம் சரியான மழை பெஞ்சு பொங்கல் பானை வச்சுட்டு இருக்கும்போது அதோட அதான் பொங்கலை வச்சு எடுத்தாச்சு. எனக்கும் உடம்பு சரியில்லை, வீடியோ அதனால போட முடியல. ஏம்மா பொங்கல் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் ஃபோன் நம்பர் உள்ளவங்களாம் கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க. இதுதான் சாமி காரணம், வேறு எதுவும் காரணம் கிடையாது. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. உடல் ஆரோக்கியத்தோட கைகால் சுகத்தோட நான் கும்புற மதுரகாளி உங்களை எல்லாத்தையும் நல்லபடியாக வச்சிருக்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல், அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய விளையாட்டு போட்டி இன்னைக்கு வைப்பாங்க. நிறைய இடத்துக்கு சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் போவாங்க, சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் போவாங்க. அப்போல்லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதமெல்லாம் கிண்டி எடுத்துக்கிட்டு நிறைய இடத்துக்கு போய் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு குடும்பத்தோட போயிட்டு எல்லாம் வருவோம். மற்றவங்க நிறைய பேர் கோயிலுக்கு போகிறவங்களாம் இன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க. எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தோட குடும்பத்தோட என்னைக்கும் கைகால் சுகத்தோட நான் கும்பிட்ற கடவுள் உங்களை எல்லாத்தையும் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தோட வைக்கட்டும்னு சாமிகிட்ட வேண்டிக்கிறோமா. அனைவருக்கும் இனிய தை திருப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்மா.
ஆ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, ஒரு கடலை மிட்டாய் வாங்கி கொடுங்க. கடலை மிட்டாய் சொன்னா ஞாபகம் வந்துச்சு உறவுகளே. அப்புறம் நம்ம அமுதா அம்மா வாங்கி அனுப்பிச்சுட்டாங்க. கோயில்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் சேவ் சேவ் வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய் பார்த்தீங்களா, ஒரு வார்த்தை சொன்னா அம்மா எனக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்துடுங்கம்மான்னு சொல்லிட்டு ஒரு பண்டலே வாங்கி அனுப்பிச்சு விட்டாங்க எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லி. போதும், அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தும்மல் வந்துட்டே இருக்க மாட்டேங்குது, வீடியோ எடுக்க முடியல. சரிங்களா உறவுகளே, சாயந்தரம் ஒரு வீடியோ எடுத்து டைமில் எடுத்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுவோம். பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நன்றி.